Manga versus Ganga. பேராசை மருமகள், பறக்கும் கட்டில். ஒரு நாள் கங்கா வீட்ல வேலை செஞ்சிட்டு இருந்தா. உடனே அவ போன் ரிங் ஆச்சு. ஹலோ, என்னது பாட்டி சாக கிடக்குறாங்களா? என்னது வர சொல்றாங்களா? ஐயோ, போன தடவையும் இப்படிதான் சொன்னீங்க. செத்து போறாங்கன்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பார்த்தா உடனே எந்திரிச்சு உட்காந்துடுறாங்க. இந்த வாட்டி என்னால முடியாதுமா, இங்கிருந்து அங்க வரணும்னா 2 நாளைக்கு மேல ஆகுது. என்னால அத்தனை நாள்லாம் அங்க வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிடுறா. இத கேட்ட மாமியார் மங்கா என்ன பண்ணாங்கன்னா, அடிப்பாவி, உங்க பாட்டி அங்க சாகுற நிலைமையில இருக்காங்க, நீ என்னடானா போமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கு இல்ல அத்த, எங்க வீடு என்னமோ ரொம்ப தூரம் இருக்கு, போனோம் அப்படின்னா 2 நாளைக்கு மேல ஆகும். அடிப்பாவி, இவ்ளோதானே, இதுக்கு எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுற, கொஞ்சம் இரு வரேன் அப்படின்னு சொல்லி மங்கா உள்ள போனாங்க. உள்ள போய் அவங்க பழைய ட்ரங்க் பெட்டிய திறந்து ஒரு சின்ன கட்டில் பொம்மைய கொண்டு வந்தாங்க. அதுக்கு மேல ஏதோ மேஜிக் பண்ண உடனே அந்த கட்டில் ரொம்ப பெருசாயிடுச்சு. உடனே அத ரொம்ப ஆச்சரியமா பார்த்தா கங்கா, இது பறக்கிற கட்டில், இது மேல மட்டும் நீ உட்கார்ந்தினா அவ்ளோதான், மேல போற விமானம் மாதிரி நீயும் பறந்து போயிடுவ. ஹை, இது ரொம்ப நல்லா இருக்கத்த. இப்போ நீங்க இருக்கிறதுனால இங்க இருந்து என்னால அங்க போக முடியும், ஆனா அங்க இருந்து நான் எப்படி இங்க திரும்ப வர முடியும் அப்படின்னு ரொம்ப அப்பாவியா கேட்டா. அடி முட்டாளே, இது எங்க இருந்தாலும் சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு தானா வந்து சேர்ந்துரும். நல்லபடியா போய் உங்க பாட்டிய பாத்துட்டு வா. அப்படியே போற வழியில உங்க சொந்தக்காரங்க யாராவது இருந்தாலும் அவங்களையும் இதுல கூட்டிட்டு போ. இதுல எத்தனை பேர் வேணாலும் உட்காரலாம், புரிஞ்சுதா அப்படின்னு சொன்னாங்க. உடனே கங்கா என்ன பண்ணா, ஏறி உட்கார்ந்துட்டு பறந்து போனா. அதே மாதிரி சாயந்தரத்துக்குள்ள அந்த பறக்கும் கட்டில்ல கங்கா வீடு மறுபடியும் திரும்பினா. வீட்டுக்கு திரும்பின கங்கா கிட்ட மங்கா இப்படி கேக்குறாங்க, என்ன கங்கா, உங்க பாட்டிக்கு பரவாயில்லையா அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு கங்கா சொல்றா, ஆ பரவாயில்ல அத்த, நல்லாதான் இருக்காங்க, ஆனா தினமும் வர சொல்றாங்க, தினமும் போக முடியுமா என்ன? இந்த கட்டில் தான் என்னதா, இல்லனா நீங்க தான் இந்த கட்டில எனக்கு கொடுக்க போறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே உடனே ரொம்ப அப்பாவியான மங்கா என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஓஹோ அப்படியா விஷயம், சரி உங்க பாட்டிக்கு நல்லா ஆகிறத விட சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது சொல்லு, ஒன்னும் பிரச்சனை இல்ல கங்கா, நீ தினமும் இந்த கட்டில்ல நல்லபடியா போயிட்டு திரும்பி வா, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, உங்க பாட்டிக்கு நல்லா ஆனா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி உள்ள போறாங்க. உடனே கங்காக்கு சிரிப்பு தாங்க முடியல.
ஐயோ, சரியான முட்டாள் அத்தை அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறா. சிரிச்சது மட்டும் இல்லாம, எங்க அத்தை சரியான முட்டாள், நான் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்புறாங்க. நாளையில இருந்து பாரு இந்த கட்டில வச்சு நான் என்னெல்லாம் பண்றேன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா கங்கா. அடுத்த நாள் காலையில திரும்பவும் அந்த கட்டில் மேல ஏறி நான் போயிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லி மேல விமானம் மாதிரி பறந்து போச்சு அந்த கட்டில். போற வழியில சும்மா இல்லாம என்ன பண்ணான்னா, போறவங்களெல்லாம் அடுத்த கிராமத்துக்கும் அதுக்கு அடுத்த கிராமத்துக்கும் ஏறி கூட்டிட்டு போனா. கூட்டிட்டு போனவ சும்மா கூட்டிட்டு போனாலோ கிடையாது, எல்லார்கிட்டயும் காசை வசூல் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அவங்க எங்க போய் சேரணுமோ அங்க போய் விட்டுட்டு வந்தா. அதே மாதிரி சாயந்தரத்துக்குள்ள வீடு திரும்பிடுவா கங்கா. இப்படி போயிட்டு இருந்த கங்காவை ஒரு நாள் தன்னோட மாமனாரான சுப்பையா பாத்துட்டாரு
என்னது, உங்க பாட்டிய பார்க்க போறேன்னு சொல்லிட்டு நீ செய்யற காரியம் இதானா? உங்க அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சது உன்னை பேய் ஓட்டிடுவா, தெரியும்ல?
அப்படின்னு சொன்னாரு. மாமனார் அப்படி சொன்ன உடனே உடனே கங்காக்கு ஷாக் ஆயிடுச்சு. அட, எப்படி தெரியும் மாமா, நீங்க தான் சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு சொன்னா. சரி மாமா, நீங்க என்னைக்காவது தாஜ்மஹாலை பாத்திருக்கீங்களா
என்னது தாஜ்மஹாலா? நானு அகரபத்தி அட்டையில தான் பார்த்திருக்கேனே தவிர உங்க அத்தை எப்ப எனக்கு அமிச்சிருக்காங்க? அப்படியே அமிச்சாலும் சும்மா இருப்பாளா அவ?
அப்படின்னு சொன்னாரு மாமனார். அப்படின்னா நான் ஒரு டூர் போட்டிருக்கேன், நீ என்ன பண்றேன்னா மாமா, நிறைய பேரை கூட்டிட்டு வா. அப்படி கூட்டிட்டு வந்தீங்கன்னா நம்ம இதுல ஜாலியா போய் தாஜ்மஹாலை பார்த்துட்டு திரும்பி வந்துடலாம். அதே சமயத்துல பாதி காசு எனக்கு, பாதி காசு உனக்கு, 50-50 கேரண்டி
என்னது தாஜ்மஹாலை பார்க்க போறியா? அப்படின்னா நானும் வரேன்.
அப்படின்னு சொன்னாரு சுப்பையா. உடனே அவரும் அந்த கட்டில்ல ஏறி உட்காந்துக்கிட்டாரு. போற வழியில இருக்கிற ஜனங்களையெல்லாம் ஏத்திக்கிட்டு அவங்க கிட்ட காசை வசூல் பண்ணிக்கிட்டே இருந்தாரு சுப்பையா. கட்டிலு மேல பறந்து போயிட்டு இருந்தது. இதுல டிக்கெட் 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 அப்படின்னு சொல்லி காசு ஒவ்வொருத்தர்கிட்டயா வாங்கிட்டு இருந்தாரு சுப்பையா. அப்படி ஆக்ரா போறதுக்குள்ள மத்தியானம் ஆயிடுச்சு. போனவங்க எல்லாருமே தாஜ்மஹாலோட அழகுல மயங்கி போய் நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுல கங்காவும் சுப்பாராவும் என்ன பண்ணாங்க தெரியுமா? காசை எண்ணிக்கிட்டு கலெக்ஷன் எவ்வளவு ஆச்சுன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல ஒருத்தர் என்ன பண்ணாரு,
அட, இவ்ளோ தூரம் வந்துட்டு டெல்லியில குதுப் மினார் பார்க்காம எப்படி போறது அப்படின்னு கேட்டாரு.
உடனே சுப்பையா சொன்னாரு
அது எப்படி முடியும்? நாங்க சாயந்தரத்துக்குள்ள வீடு திரும்பி ஆகணும். அதெல்லாம் முடியாது. குதுப் மினாரும் இல்ல, ஒன்னும் இல்ல, சும்மா இருங்க.
அப்படின்னு சொன்னாரு சுப்பையா. உடனே கங்கா மாஸ்டர் பிளான் போட்டு என்ன பண்ணா தெரியுமா? கூட்டிட்டு போறோம், அது பிரச்சனை இல்ல, ஆனா நீங்க இப்ப கொடுத்த காசை விட டபுளா குடுக்கணும்.
அப்படின்னா மட்டும்தான் என்னால கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு சொன்னா கங்கா. இத கேட்ட சுப்பையா,
அது என்னமா அது அப்படி சொல்லிட்ட? உனக்கு தெரியும்ல, சாயந்தரத்துக்குள்ள இந்த கட்டில் வீடு திரும்பணும்.
அட மாமா, எதுக்கு நீங்க இவ்ளோ டென்ஷன் ஆறீங்க? இவ்ளோ காசு கிடைக்கும் போது எதுக்கு டென்ஷன் ஆகணும்? இங்க நம்ம ஊரு மாதிரி சாயந்தரம்லாம் சீக்கிரமா ஆகாது, கொஞ்சம் லேட்டா தான் ஆகும். எல்லாருமே வந்து கங்கா கிட்ட காசை கொடுத்து திருப்பியும் அந்த கட்டில் மேல ஏறி உட்கார்ந்தாங்க. உடனே அந்த கட்டிலும் குதுப் மினார் கிட்ட நின்னுச்சு. எல்லாருமே குதுப் மினார பாத்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. இவங்க அத பாத்துக்கிட்டு இருக்க இந்த சுப்பையாவும் கங்காவும் காசை எண்ணிக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இருந்திருந்து என்னாச்சு, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த கட்டில் ஏன் அங்க நிக்குது, பறந்து போச்சு. ஐயையோ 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 மாமா, அங்க பாருங்களேன், அந்த கட்டில் மேல பறந்து போகுது. ஐயோ, இப்போ எப்படி இவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? இவங்கள எப்படி கூட்டிட்டு போறது? ஐயோ! இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது எல்லாருமே அங்க வந்தாங்க. வானத்துல பறக்கிற கட்டில பார்த்துட்டு, ஐயையோ, இப்ப ஊருக்கு எப்படி திரும்புறது
ஏய், எங்க கிட்ட காசெல்லாம் வசூல் பண்ணிட்டு இப்படி பண்றீங்களா?
அப்படின்னு ஒருத்தர் கேட்டாரு. எல்லாரும் சேர்ந்து கங்காவையும் சுப்பையாவையும் பயங்கரமா அடிச்சு ஒரு வழி பண்ணிட்டாங்க. அடிச்சதோட விடாம அவங்க கிட்ட இருந்த காசையெல்லாம் புடுங்கிட்டு அவங்கள தனியா அங்க விட்டுட்டு இவங்க கிளம்பி போயிட்டாங்க. சாயந்தரத்துக்குள்ள கட்டில் மட்டும் திரும்பி வந்தது வீட்டுக்கு. இத பார்த்த மங்காக்கு விஷயம் எல்லாமே கரெக்டா புரிஞ்சு போச்சு. ஒரு வாரம் கழிச்சு கிழிஞ்சு போன துணியோட ரொம்ப இளைச்சி போய் ஒரு மாதிரி விகாரமா ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. இத பார்த்த மங்காவுக்கு ஒரு பக்கம் சிரிப்பும் கூட. பாட்டிக்கு எப்படி இருக்கு கங்கா? ஐயோ, எங்க பாட்டியோட கதை எனக்கு தெரியாது. ஆனா இன்னும் ஒரே ஒரு நாள் நான் சாப்பிடல அப்படின்னா அவ்வளவுதான் அத்தை, செத்தே போயிடுவேன். உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேக்குற அத்தை, எனக்கு கொஞ்சம் கஞ்சி தண்ணியாவது குடுங்களேன் அப்படி சொன்னா கங்கா. உடனே பின்னாடி இருந்த சுப்பையா,
எனக்கும் தலை வலிக்குது, சுட சுட ஏதாவது குடுக்கறியா?
இருங்க இருங்க, ரெண்டு பேருக்கும் சுட சுட தாஜ்மஹால் டீ போட்டு கொண்டு வரேன்
ஐயோ, தாஜ்மஹாலா? இனிமே என் வாழ்க்கையில தாஜ்மஹால் என்ற பேரே எனக்கு கேட்க கூடாது.
அப்படின்னு சொல்லிட்டு சுப்பையா உள்ள போறாரு. இந்த எபிசோடும் உங்களை நல்லா சிரிக்க வச்சிருக்கோம்னு நாங்க நம்புறோம். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.